ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ப்ளவுஸில் கழுத்தோட இறக்கம் இறங்க இறங்க அதோட நெக்கும் ஷோல்டரும் எப்படி சேஞ்ச் ஆகும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது ப்ளவுஸோட இறக்கம் இருக்கு இல்லைங்களா, எல்லா இறக்கத்துக்குமே நம்ம நெக்கும் ஷோல்டரும் ஒரே மாதிரி வைக்க முடியாது. ஒரு ஒரு டீப் நெக்குக்கும் ஒரு ஒரு இறக்கத்துக்கும் கழுத்தோட அகலமும் ஷோல்டரும் சேஞ்ச் ஆகும். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் 10 இன்ச்சிலேருந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஒரு ஒரு இறக்கத்துக்கும் என்ன கழுத்தகலமும் ஷோல்டரும் வைக்கணும்னு பாருங்கள். இப்போது நான் 5 இன்ச் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கேன். 5 இன்ச்சுக்கு மேலே நம்ம வச்சோம் அப்படின்னா அது வந்து போட் நெக்குன்னு சொல்லுவோம். ஸோ 5 இன்ச்சுக்கு அப்புறம் வைக்கிறது தான் நம்ம நார்மலான ஒரு நார்மல் ப்ளவுஸ்க்கு போடுற ஒரு இறக்கம். இப்போது நெக்கோட இறக்கம் நான் 10லேருந்து 5 இன்ச் வரைக்கும் உங்களுக்கு இந்த சார்ட்டில் ரெடி பண்ணியிருக்கேன். இடுப்பு சுற்றளவு 24லேருந்து 30 வரைக்கும் உள்ளது சின்ன சைஸ், 30க்கு மேலே வர்றது பெரிய சைஸ். ரெண்டுக்குமே வந்து நெக்கோட இறக்கமும் ஷோல்டரும், நெக்கோட இறக்கம் வைக்கும்போது ஷோல்டரும் கழுத்து அகலமும் சேஞ்ச் ஆகும். இப்போ பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், நான் 10 இன்ச்சு இருந்து 5 இன்ச் வரைக்கும் போட்டிருக்கேன் இல்லையா. இப்போ 10 இன்ச் நம்ம இறக்கம் வச்சோம் அப்படின்னா கழுத்தோட அகலம் என்ன வரும்னு பார்க்கலாம். இப்போ இது வந்து சின்ன சைஸ் ப்ளவுஸாக பெரிய சைஸ் ப்ளவுஸான்னு சொல்லிட்டு பார்க்கணும். இது வந்து 24லேருந்து 30 வரைக்கும் உள்ள ப்ளவுஸுக்கு கழுத்தகலமும் ஷோல்டரும் வேறு வரும். அதே வந்து 31க்கு மேலே வர இடுப்பு சுற்றளவு உள்ள ப்ளவுஸுக்கெல்லாம் வந்து கழுத்தகலமும் ஷோல்டரும் என்னென்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து சின்ன சைஸ் ப்ளவுஸுக்கு என்ன கழுத்து அகலம் வரும்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ 10 இன்ச் அப்படின்னா நம்ம 2 இன்ச் வைக்கணும் கழுத்து அகலம். ஓகேங்களா? கழுத்தோட அகலம் 2 இன்ச் வைக்கணும். அதுவே 9 இன்ச் அப்படின்னா 2.25 இன்ச் கழுத்து அகலம் வைக்கணும். அப்படியே 8 இன்ச் அப்படின்னா 2.5 இன்ச் வைக்கணும் கழுத்து அகலம். அதுக்கப்புறம் 7 இன்ச் அப்படின்னா கழுத்தகலம் 2.75 இன்ச் வைக்கணும். 1/4 இன்ச் அப்படியே ஆட் ஆகிட்டே வரும். அதுக்கப்புறம் 6 இன்ச் இறக்கம் நம்ம வைக்கிறோம் ப்ளவுஸுக்கு அப்படின்னா கழுத்தோட அகலம் வந்து 3 இன்ச் வைக்கணும். அதே 5 இன்ச் கழுத்து அகலம் வைக்கிறோம் அப்படின்னா 3.25 இன்ச் இறக்கம் வைக்கும்போது 3.25 இன்ச் கழுத்து அகலம் வைக்கணும். ஓகேங்களா? இப்படி தான் சேஞ்ச் ஆகும். நீங்கள் ஒரே நெக்கை வந்து ஒரே கழுத்து அகலத்தை எல்லா நெக்குக்கும் வைக்க முடியாது. அப்படி வச்சோம் அப்படின்னா ப்ளவுஸ் ஃபிட்டிங்காக இருக்காது. நம்ம இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி தான் கழுத்தோட அகலத்தை மாற்றணும். இப்போ நம்ம அந்த சார்ட்டை பார்க்கலாம். இந்த சார்ட்டை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அடுத்தடுத்து ப்ளவுஸ் கட் பண்ணும்போது இந்த சார்ட்டோட மெத்தேடில் தான் நம்ம கட் பண்ணுவோம். கழுத்து அகலமும் ஷோல்டரும் இப்படி தான் நம்ம வைப்போம். எப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள்.
இப்போது இடுப்பு சுற்றளவு 24லிருந்து 30 வரைக்கும் உள்ள ப்ளவுஸுக்கு நம்ம கழுத்தை இறக்கம் வரும்போது என்ன அகலமும் ஷோல்டரும் வருதுன்னு பார்க்கலாம். இப்போ 10 இன்ச் நம்ம இறக்கம் வைக்கிறோம் அப்படின்னா கழுத்தோடைய அகலம் 2 இன்ச், ஷோல்டர் வந்து நார்மலாக 3 இன்ச் எல்லாருக்குமே ஆட் பண்ணலாம். நீங்கள் அதுக்கு மேலே எப்படி ஷோல்டர் வைக்கணுமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது 9 இன்ச் இறக்கம் வச்சோம் அப்படின்னா 2.25 இன்ச் கழுத்து இறக்கம், கழுத்து அகலம், ஷோல்டர் 3 இன்ச். 8 இன்ச்சுக்கு 2.5 இன்ச் கழுத்து அகலம், 3 இன்ச் ஷோல்டர். 7 இன்ச் கழுத்து இறக்கத்துக்கு 2.75 இன்ச் கழுத்து அகலம், 3 இன்ச்சு ஷோல்டர். இப்படி தான் ஒன்று ஒன்றுக்கும் நம்ம வைக்கணும். 5 இன்ச் வைக்கும்போது 3.25 இன்ச் கழுத்து அகலம், ஷோல்டர் வந்து 3 இன்ச். ஓகேங்களா? இது வந்து சின்ன சைஸ் ப்ளவுஸுன்னு சொல்லுவோம், ஸ்மால் சைஸ். ஸ்மால் சைஸ்க்கு நம்ம 10 இன்ச்சுக்கு 2 இன்ச் கழுத்து அகலம் வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். ஓகே, அதேவே வந்து நம்ம பெரிய சைஸ் ப்ளவுஸுக்கு எப்படின்னு பார்க்கலாம். 30க்கு மேலே, அதிலிருந்து நம்ம 38க்கு மேலே வர எல்லா இடுப்பு சுற்றளவு உள்ள ப்ளவுஸுக்குமே நம்ம பிக் சைஸ் சொல்லுவோம். ஸோ இந்த பிக் சைஸ் ப்ளவுஸுக்கு கழுத்தோடைய இறக்கம் வரும்போது எப்படி கழுத்து அகலமும் ஷோல்டரும் சேஞ்ச் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ 10 இன்ச் நம்ம இறக்கம் வைக்கிறோம் அப்படின்னா 2.5 இன்ச் கழுத்து அகலம், 3 இன்ச்சு ஷோல்டர் வைக்கலாம். 9 இன்ச் கழுத்து இறக்கத்துக்கு 2.75 இன்ச் கழுத்து அகலம், 3 இன்ச்சு ஷோல்டர். 8 இன்ச்சுக்கு 3 இன்ச் கழுத்தகலம், 3 இன்ச்சு ஷோல்டர். 7 இன்ச்சுக்கு 3.25 இன்ச் கழுத்தகலம், 3 இன்ச்சு ஷோல்டர். 6 இன்ச்சுக்கு 3.5 3 இன்ச்சு ஷோல்டர். உங்களுக்கு ஒரு டவுட் வரும், ரெண்டுலேயுமே 30 இன்ச் இடுப்பு சுற்றளவு வருது, எதையை கால்குலேட் நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் 30 இன்ச்சுன்னு வரும்போது சின்ன சைஸ் ப்ளவுஸ்க்குள்ள மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. 30க்கு மேலே வந்துச்சு அப்படின்னா 30.5 இன்ச் அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா நீங்கள் 31ஆக அதை கால்குலேட் பண்ணிவிட்டு அதை பெரிய சைஸ் ப்ளவுஸுக்கு உண்டான மெஷர்மெண்ட்டில் எடுக்கணும். ஸோ 30 வரைக்கும் சின்ன சைஸ் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. 30க்கு மேலே வந்தால் பெரிய சைஸ் ப்ளவுஸ் உள்ள மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து புரிஞ்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.